Hello guys, welcome to Cricket Thakavalgal. இந்திய அணியின் ஃபைனல் ஸ்குவாடை வந்து பிசிசிஐ அறிவிச்சிருக்காங்க. சாம்பியன்ஸ் ட்ரோஃபிக்கு இன்னும் இந்திய அணியின் ஸ்குவாடை அறிவிக்காமல் இருந்திருந்தாங்க. ஸோ இப்போ அதுக்கு ரோஹித் சர்மா ப்ளஸஸ் செலக்டர்ஸ் அகர்கர் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இதுதான் இந்தியன் டீம் தான், இதுதான் டீம் இருக்க போகுது. இங்கிலாந்து சீரியஸ்க்கும் ஓடிஐ சீரியஸ்க்கும் இதே டீம் தான் இருக்க போகுது, சாம்பியன்ஸ் ட்ரோஃபிக்கும் இதே டீம் தான் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஃபைனல் ஸ்குவாடை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஃபைனல் ஸ்குவாடில் யார் யாரெல்லாம் இடம் பிடிச்சிருக்காங்க அப்படின்றதையும் நம்ம பார்த்துடலாம். கேப்டன் ரோஹித் சர்மா தலைமையில் தான் இந்திய அணி வந்து விளையாட போறாங்க. ஸோ துணை கேப்டனாக சுப்மன் கில்ல வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. என்னடா இது, ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அவருடைய பர்ஃபார்மன்ஸும் ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்கு. அப்படி இருக்கும்போது சாம்பியன்ஸ் ட்ரோஃபியில் அவரையும் எடுத்து அவருக்கு வந்து கேப்டன் பதவி, வைஸ் கேப்டன் பதவி கொடுத்துருக்காங்களே. ஸோ எந்த ஒரு காரணத்துக்காக அப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்றது இது வரைக்கும் யாருக்கும் தெரியல. ஸோ இப்படி ஒரு முடிவை வந்து அவங்க எடுத்திருக்காங்க. ஸோ இவருக்கு அடுத்தபடியாக நம்ம விராட் கோலி அவர்கள் இடம் பிடிச்சிருக்காரு, ஸ்ரேயஸ் ஐயர் இருக்காரு, KL ராகுல் இருக்காரு, ஹார்திக் பாண்டியா இடம் பிடிச்சிருக்காரு, அக்சர் பட்டேல் இருக்காரு, வாஷிங்டன் சுந்தர் இருக்காரு, குல்தீப் யாதவ் இருக்காரு, ஜஸ்பிரித் பும்ரா இருக்காரு, முகமது சமி வந்து மீண்டும் கம்பேக் பண்ணி வந்திருக்காரு, அர்ஷ்தீப் சிங்கை வந்து உள்ள கொண்டு வந்திருக்காங்க, ஜெய்ஸ்வாலை வந்து உள்ள கொண்டு வந்திருக்காங்க, ரிஷப் பண்ட் கொண்டு வந்திருக்காங்க, ரவீந்திர ஜடேஜா வந்து உள்ள கொண்டு வந்திருக்காங்க. எதுக்காக ஜெய்ஸ்வாலை வந்து கொண்டு வந்தாங்க அப்படின்றது தெரியல. மேபி அவரை வந்து பேக்கப் ஓப்பனராக வந்து அவரை சூஸ் பண்றதுக்காக மேபி இந்த ஒரு பிளான்ல வந்து வந்திருக்காங்களா அப்படின்றது தெரியல. ஸோ ஜெய்ஸ்வாலையும் உள்ள கொண்டு வந்திருக்காங்க, அர்ஷ்தீப் சிங்கையும் உள்ள கொண்டு வந்திருக்காங்க. மேபி ஏன் வந்து சிராஜுக்கு இந்த இடத்துல வாய்ப்பு கொடுக்கல அப்படின்றது எல்லாருக்கும் கேள்விக்குறியா இருக்கு. ஸோ யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்டை தான் கொடுத்துருக்காங்க. ஸோ சிராஜை வந்து டீம்ல இருந்து தூக்கியிருக்காங்க, ஜெய்ஸ்வாலை கொண்டு வந்திருக்காங்க, அர்ஷ்தீப் சிங்கை உள்ள கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது எந்த ஒரு பிளான்ல இதை வந்து மாத்திருக்காங்க அப்படின்றது தெரியல. ஏன்னா சிராஜ் ரீசெண்டாக சரியான பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கல தான். பட் இருந்தாலுமே ஓடியை பொறுத்த வரைக்கும் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வேற மாதிரி இருந்திருக்கு. பட் அதிர்ஷ்டவசமாக இந்த ஸ்குவாடில் வந்து இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபிக்கு முகமது சிராஜ் அவர்களை வந்து கொண்டு வர போல. பட் இருந்தாலுமே டீம்ல வந்து நிறைய மாற்றங்கள் வந்து நடந்திருக்கு. சஞ்சு சாம்சன் எதிர்பார்த்த மாதிரி உள்ள வருவார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். சஞ்சு சாம்சனை ஓரங்கட்டி இருக்காங்க, முகமது சிராஜை ஓரங்கட்டி இருக்காங்க, முக்கியமான பிளேயர்ஸ் எல்லாரையுமே தூக்கி இருக்காங்க. என்ன ஸ்குவாட் அப்படின்றது ஒண்ணுமே புரியல. பட் இருந்தாலுமே ஒரு நல்ல லைனப் வந்திருக்கு. KL ராகுல் இருக்காரு. ஸோ KL ராகுலை விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனா யூஸ் பண்ணிருவாங்களா அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. ரிஷப் பண்ட் உள்ள இருக்காரு. ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் மீண்டும் இந்திய அணிக்கு ஓடிஐ ஃபார்மேட்ல ரிஷப் பண்ட் அவர்கள் கம்பேக் கொடுத்திருக்காரு. சமியும் கம்பேக் பண்ணியிருக்காரு. ஸோ ஜெய்ஸ்வாலை ஏன் ஒன் டேக்கு கொண்டு வந்தாங்க அப்படின்றது இன்னும் நிறைய கேள்வியா இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாசமா பார்த்தீங்கன்னா அவருடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரோஹித் சர்மா அவர்கள் வந்து செய்தியாளர்கள் சந்திப்பில் வந்து சொல்லியிருக்காரு. அது இருந்தாலுமே அவருடைய ஓடிஐ ஃபார்மேட்டில் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்றது இன்னும் நமக்கு தெரியல இல்லையா? ஸோ அதனால இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபியில் அவருக்கு வாய்ப்பு வழங்கப்படுமா அப்படி இல்லையா அப்படின்றத பார்ப்போம். மேபி சுப்மன் கில் அவர்கள் வைஸ் கேப்டன் பதவியை கொடுத்துருக்காங்க. அவர் கம்பல்சரியாக எல்லா மேட்ச்லையும் ப்ளே பண்ண போறாரு. ஸோ அப்படி இருக்கும்போது ஜெய்ஸ்வாலை எந்த இடத்துல ஆட வைக்க போறாங்க அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்கு. நம்பர் 3ல விராட் கோலி, ஸ்ரேயஸ் ஐயர் அடுத்து, அதுக்கப்புறம் KL ராகுல் வர போறாரு, ரிஷப் பண்ட் இருக்காரு, ஹார்திக் பாண்டியா இருக்காரு. டோட்டலி பார்த்தீங்கன்னா இந்த ஸ்குவாட்ல நிறைய குளறுபடிகள் வரப்போகுது. அது பிளேயிங் லெவனில் கண்டிப்பாக நிறைய மாற்றங்கள் வரப்போகுது. முக்கியமான வீரர்கள் கூட உள்ள இல்லாமல் கூட போகலாம். இதுதாங்க இந்த ICC champions ட்ரோஃபிக்கு 2025 சீசனுக்கு இந்திய அணியின் முழு விளக்கம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்து சொல்லுங்கள். ஸோ இந்த பிளேயிங் ஸ்குவாடில் எந்தெந்த வீரர் மிஸ் ஆகியிருக்காங்க, அதே மாதிரி எந்த பிளேயர் வந்து உள்ளே இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும், எந்த பிளேயரை வந்து வெளியே தூக்கியிருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.